சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்தவருக்கு தூத்துக்குடி போக்சோ நீதிமன்றம் இருபது வருடம் கடும் காவல் சிறை தண்டனையும் ஏழாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தூத்துக்குடி அருகே சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தூத்துக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் தாயார் புகார் அளித்திருந்தார். அவரது புகாரின் அடிப்படையில் அப்போதைய தூத்துக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வனிதா வழக்கு பதிவு செய்து தூத்துக்குடி அருகே உள்ள முத்தையாபுரம் தோப்பு தெரு கீழ தெருவைச் சேர்ந்த சித்திரைவேல் என்பவரது மகன் ஸ்ரீரங்கன் என்பவரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து இவ்வழக்கு விசாரணை தூத்துக்குடி போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இவ்வழக்கை விசாரித்த போக்சோ நீதிமன்றம் நீதிபதி சுரேஷ் குற்றம் சாட்டப்பட்ட முத்தையாபுரம் தோப்பு தெரு கீழ தெருவைச் சேர்ந்த சித்திரைவேல் என்பவரது மகன் ஸ்ரீரங்கன் என்பவருக்கு இருபது வருடங்கள் கடுங்காவல் தண்டனையும் ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் முத்துலட்சுமி ஆஜரானார்.